ஹாய் லட்சு, நேற்று சாப்பிட்ட ஆப்பிள் எப்படி இருந்துச்சு?
என்ன ராணிக்கா, நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வரலான்னு தானே கூப்பிட்டேன். இதுகளும் வந்திருக்குங்க. ஆப்பிள் தானே, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உஷா, பாத்தியாடி இந்த லட்சுமி அக்காவை? பறிச்ச ஆப்பிள் ஒன்று கூட நம்மக்கிட்ட கண்ணில் காட்டாம கொண்டு போய் நல்லா அமுக்கியிருக்காங்க.
ஆமாக்கா, ஒன்று கூட நமக்கு கொடுக்கவே இல்லைக்கா.
அவங்க எப்படி இன்னைக்கு சந்தைக்கு போவாங்க? நம்மளும் அவங்க கூடவே போய் எதையாவது வாங்கி தர சொல்லி கேட்டணும் உஷா.
ம், சரிக்கா.
சரி லட்சுமி அக்கா, வாங்க அப்படியே பொடி நடையா போவோம். ஏ உஷா, இங்கே பாரு காஃபி கடை. இவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டோம் நடந்தே. இந்த ஒரு காஃபி கடைக்கு கூட்டிகிட்டு போய் இந்த லட்சுமி அக்காவும் ராணி அக்காவும் காஃபி வாங்கி தரக்கூடாதா?
ஆமாக்கா, அவங்க பாட்டுக்கு பேசாம நடக்கிறாங்க, எப்படிக்கா கேட்கறது?
ஆமாம் உஷா, நமக்கு வேணும்னா நம்ம தான் கேட்கணும். நீ ஒரு வார்த்தை சொல்ல, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
நான் சொல்றேன்க்கா, அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன்.
குள்ளி, அவளை கேட்க சொன்னால் நம்மளை கேட்க சொல்கிறா பாரு. பேசாமல் சின்ன பொண்ணுக்கிட்ட சொல்லி கேட்க சொல்லுவோம். <laughs> சின்ன பொண்ணு,
சொல்லுங்க குதிரைமுடி.
சின்ன பொண்ணு, இவ்வளோ தூரம் நம்ம நடந்தே வந்துட்டோம், ஒரு காப்பியாவது குடிக்கலாம்ல. காப்பி கடைக்கு போகலாமா?
ஏன் குதிரைமுடி, இப்போ நான் சொன்னேன்னா லட்சுமி அக்கா என்ன கொன்னே போட்டுருவாங்க. நான் சொல்ல மாட்டேப்பா.
லட்சுமி அக்கா.
ஆ சொல்லுமா வள்ளி.
அக்கா, காலையிலேருந்து 2 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். இவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரிஞ்சிருந்தா நான் வீட்லேயே காப்பி போட்டு எல்லாருக்கும் கொண்டு வந்திருப்பேன்க்கா.
அக்கா, நீங்க காப்பின்னு சொன்னோடனே எனக்கு காப்பி இப்பவே குடிக்கணும் போல இருக்குக்கா. அதுக்கு என்னம்மா வள்ளி, கரெக்டா உனக்கு காஃபி கடைக்கு வந்தோடனே தான் ஞாபகம் வந்திருக்கு. நல்ல வேளை. வாங்க காஃபி கடைக்கு போய் காபி குடிக்கலாம். காபி கடைக்கிட்ட வந்ததுனால தான் இவளுகளுக்கு காபி குடிக்கணும் போலயே இருந்திருக்கு. அதை இந்த ராணிக்கா புரிஞ்சுக்கல.
அது இல்லைக்கா, நீங்கள் சந்தைக்கு கிளம்புனதும் நானும் வந்துட்டேன்னா அவசரத்தில் பர்ஸை கூட எடுக்காம வந்துட்டேன்க்கா. சரி வாங்கக்கா போவோம்.
இன்னைக்கு இந்த கடையை என்ன கதி பண்ண போறாளுகளோ. வாங்க லட்சுமி அக்கா, ஒரு காபி சாப்பிட்டு வருவோம்.
எவ்வளோ பெரிய கடை பாத்தியா உஷா?
இந்த சேர் நல்லா புசுக்கு புசுக்குன்னு இருக்குல்லக்கா.
புசுக்கு புசுக்கா?
ஏ ராணி அக்கா, விவரம் தெரியாம இந்த கடைக்கு கூட்டிட்டு வந்தீங்க. பாருங்க எவ்வளவு பெரிய கடையா இருக்குன்னு. அக்கா இங்க வாங்களேன். செலவை இழுத்து விடணும்னு தான் இங்க கூப்பிட்டு வந்திருக்காளுங்க, பாத்துக்கிடுங்க.
சரிக்கா, கூப்பிட்டு வந்துட்டு வாங்கி கொடுக்கலாம் நல்லா இருக்காதுல்ல, பார்த்துக்கலாம் வாங்க.
ஏ லட்சு, இங்கே வந்து மேலே உட்காருங்க வாங்க.
Hello, good morning ma'am, welcome to cafe. Your order please ma'am.
Hello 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 hello, அங்கே என்ன லுக்கு, மேலே பாருங்க.
Oops, நீங்கள் மேலே இருக்கீங்களா? நான் கீழே தேடிட்டு இருந்தேன். அவ்வளோ உயரமாக யாரும் இருக்க மாட்டாங்கன்னு.
ஹலோ, என்ன கிண்டலா? வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? 5 பேர் வந்திருக்கோம், 3 சேர் தான் இருக்கு. Don't you know how to respect customers?
பாத்தீங்களாக்கா, துரை இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
இவன் நம்ம சின்ன பொண்ணு ஊசா, MA English.
ஏன் குதிரை முடி போதும் ice.
Sorry for the inconvenience ma'am.
சரி சரி, போய் ஸ்ட்ராங்காக சூடாக 5 காப்பி எடுத்துட்டு போ.
Ma'am, we have only cappuccino, latte, espresso.
பாத்தியா உஷா, இங்கே நிறைய காப்பி இருக்கான். ஒன்று ஒன்றும் டேஸ்டாக இருக்க போது பார்த்துக்க.
ஆமாக்கா, இன்னைக்கு குடிச்சு பார்த்துருவோம்.
அப்போ என்ன குடிக்கிறது? அப்போ முதல்ல ஒன்று சொன்னீங்களே, அதை கொண்டு வாங்க. 5 போங்க.
Okay ma'am, thank you for your order.
ஒரு நிமிஷம். ஏ பீட்ரு, ஒரு நிமிஷம்.
Ma'am, don't call me Peter, call me Rajesh.
ராஜேஷ்ன்ற பேர்லாம் ஒன்றும் அவ்வளோ சீன் இல்லை. நான் சொன்னதில் ஒரு காப்பி மட்டும் ஜீனி தூக்கலாக போட்டு கொண்டு வா போ.
Okay ma'am.
சரியான பல்பை கொடுத்த சின்ன பொண்ணு.
எல்லார்கிட்டையும் ஏன் சின்ன பொண்ணு வம்பு வச்சுக்கிற?
அப்போதான் ராணி அக்கா நம்மளை யாரும் அவ்வளோ ஈஸியாக மறக்க மாட்டாங்க. நானாக பேசியிருக்க மாட்டேன். அவன் என்ன சொன்னான்? Don't call me Peter, call me Rajesh. அதான் நான் அப்படி சொன்னேன்.
மேம், டேபிள் நம்பர் 5 உங்களுக்காக அலாட் பண்ணப்பட்டிருக்கு. அங்கே போய் நீங்கள் சேர்ந்து உட்காந்து அருமையான எங்களுடைய காஃபியை நீங்கள் குடிக்கலாம்.
ஆஹா,
Anything else ma'am?
ஏதாவது வேணும்னா நாங்களே சொல்கிறோம். பில்லு எவ்வளோ?
Okay, 1250 ma'am.
என்னது 1250?
என்னது? Yes ma'am, 1250 only with GST.
1250 ஒன்லியா? Hello, நாங்கள் காப்பியோட விலையை தான் கேட்டோம், கடையோட விலையவே கேட்கல.
எஸ் மேம், நானும் காஃபியோட விலையை தான் சொன்னேன், கடையோட விலையை சொல்லல. ஐயையோ லட்சுமி அக்கா, உங்களோட பணமும் என் பணமும் சேர்த்தா மொத்தமே 1000 ரூபா தான்க்கா இருக்கு நம்மக்கிட்ட. ஐயையோ, இன்னும் 250 ரூபாய்க்கு என்னக்கா பண்றது? இதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன் ராணி அக்கா, இவளுகளை நம்பி கடைக்கு கூப்பிட்டு வராதீங்க கூப்பிட்டு வராதீங்கன்னு. கேட்டிங்களா? இப்போ என்னக்கா பண்றது? இந்தாங்க, இதுல 1000 ரூபா தான் இருக்கு. <laughs> 300.
ஏ பீட்ரு, இவங்களுக்கு வேணா கணக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியும், புரியுதா? 1250க்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டா மிச்சம் 250 தானே, 300ன்னு போய் கணக்கு சொல்கிறேன்.
நான் அதை சொல்லலைங்க.
பிறகு எதை சொன்னீரு?
இவங்க 4 பேர் வீட்டுக்கு போகலாம். வாங்கக்கா, வீட்டுக்கு ஓடிடுவோம்.
நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலையே.
காப்பி குடிக்கும் போது அதிகாரம் பண்ண தெரியுதுல்ல? பர்ஸ் எடுத்துட்டு வரணும் தெரியாதா? இவங்க 4 பேர் போகட்டும், மிச்சம் இருக்கிற 250 ரூபாய்க்கு 300 கப்பு இங்கே வரிசையாக அடுக்கி வச்சிருக்கோம். அதை கழுவி கொடுத்துட்டு போங்க.
ஏன் ஆத்தே, 300 கப்பா? கழுவிட்டா போச்சு. உங்களுக்கு கப்பு இன்னைக்கு வேணுமா இல்லை நாளைக்கு வேணுமா?
இன்னைக்கே வேணும், அதுவும் இன்னும் 1 மணி நேரத்தில் வேணும். க்ளீனாக வந்திருக்கணும். நான் போகிறேன், இன்னும் 1 மணி நேரம் கழிச்சு திரும்ப வருவேன். அதுக்குள்ளே வேலை முடிஞ்சிருக்கணும்.
எப்படி சின்ன பொண்ணு இது பாசிபிள்? 300 கப்பு, அதுவும் எல்லாத்தையும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே க்ளீன் பண்ணி தர சொல்லியிருக்கான் அந்த கடைக்காரன். நீயும் சரின்னு சொல்லியிருக்கே, உன்னால் முடியுமா?
என்னால் முடியுமாவா? வெறும் 300 கப்பு. எப்படி 300 கப்பு வித்தின் 1 hour? இதெல்லாம் எனக்கு ஜுஜுபி மேட்டர். என் அசிஸ்டன்ட் கிட்ட மட்டும் சொன்னேன்னா இந்த வேலையெல்லாம் சட்டுப்புட்டு முடிச்சிருவாங்க.
அசிஸ்டண்டா?
அசிஸ்டண்டா? அது யாரு சின்ன பொண்ணு?
வேற யாரு, நீங்க தான்.
ஆளை விடுறா சாமி, எஸ்கேப்.
ஏ குதிரைமுடி, நில்லுங்க, ஓடாதீங்க.